இது எங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏத்தி ஏரியில் இருக்க தண்ணி. எப்படி தண்ணி பயங்கரமாக போகுது. உள்ள மீன்லாம் போகுது. வலை போட்டு வச்சுருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. பாருங்க பாருங்க, உள்ள மீன்லாம் ஓடுது. நம்ம கொஞ்சம் இயற்கையை ரசிப்போம், ரசிச்சு கொண்டே இருப்போம். ஆழமாக இருக்கு. அவர் அவர் மீன் மீன் சரியான மீன் ஓட்டம் பிச்சுக்கிட்டு பறக்குது. கண்ணா ஓ, இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி வந்து நான் பார்த்ததே இல்லை. இப்போதான் ஃபஸ்ட் டைம். இங்கே பாருங்க தண்ணி, மீன் மீன் உள்ள சரியான மீன் உள்ள ஓடுது ஓடுது ஓடியாடுது ஓடுது ஓடியாடுது. பயங்கரமாக இருக்கு. ஆனால் வர போகிற வழி ஃபுல்லாக மீன் தான். ஆனால் பிடிக்க தான் முடியாது, தண்ணி ஓட்டம் அதிகமாக இருக்குது. செம்மையாக இருக்குது பார்க்கவே. கடல் மாதிரி தெரிகிறது. அருமையாக இருக்குது. வழுக்குது பாசை. ஆ, மீன் வருதாடா தம்பி? என்ன நாக்கு பூச்சா?